வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலதுரை, போர்வின் போர்கார்ட் பிரைவேட் லிமிடெடோட அஃபீஷியல் ஸ்டாஃப். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பிளான் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னா, நான் ஒர்க்கிங் விரும்பிகளுக்காக முழுக்க முழுக்க கிராசரி சம்மந்தப்பட்ட, அதாவது மளிகை பொருட்கள் சம்மந்தமான ஒரு பிளானை தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். இது முழுக்க முழுக்க நான் ஒர்க்கிங், ஓகேங்களா? இதில் ஒர்க் பண்ணுறது மூலமாக லட்சங்களில் சம்பாதிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒர்க்கிங் சம்மந்தமாக மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது இதில் நமக்கு ஒரு மூணு பேக்கேஜஸ் இருக்குது, சரிங்களா? ஐயாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, பத்தாயிரம் ரூபா, அந்த மாதிரி வந்து மூணு பேக்கேஜஸ் இருக்குது. இன்க்ளூடிங் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஐயாயிரம் ரூபா அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஒரு தொள்ளாயிரரூவா சேர்த்து ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரரூவா நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதை நம்ம பே பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பே பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட இருபது வகையான மளிகை பொருட்கள், சரிங்களா? அது வந்து நான் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இருபது வகையான மளிகை பொருட்களை அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வீட்டுக்கே டோர் டெலிவரி வந்துடும். பன்னிரெண்டு மாதம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து, நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சிட்டிங் வந்துடும். அதிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ளே இன்னொரு சிட்டிங் வரும். அந்த மாதிரி பன்னெண்டு சிட்டிங்க்கு உங்களுக்கு பொருள் வந்துடும். இதுக்கு நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். இதை தாண்டி என்னென்ன வருமானங்கள் இருக்குது, என்னென்ன பேக்கேஜில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நிறுவனத்தை பற்றி ஒரு சின்னதாக ஒன்று சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சொந்த அலுவலகம் வச்சுருக்கிற ஒரே ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போர்காட் ப்ரைவேட் லிமிடெட் மட்டும்தான். நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சொந்த அலுவலகம் வச்சு யாருமே வந்து நிறுவனம் நடத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மேலே அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம், சரிங்களா? நம்ம சொந்த ஊரில் சொந்த நிறுவனத்தை வந்து வச்சு இவ்வளோ பெரிய ஆஃபீஸை வச்சு தான் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் நமக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் கொடுப்பாங்க, மூணு மாதம் கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோங்கிற எந்த ஒரு ஐயமும் யாருக்குமே வேண்டாம். எல்லா டீட்டெயிலும், அதாவது நம்ம நிறுவனத்தோட அட்ரஸ்ஸு, எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு, காண்டாக்ட் நம்பரு, எல்லா டீட்டெயிலும் நம்மளோட ஓப்பன் டாக் வெப்சைட்லேயே இருக்கும், சரிங்களா? அதை பற்றி யாருமே ஒரி பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து நேரடியாக நான் வாட்ஸ்அப்பில் இப்போது யூடியூப்பில் கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட விளக்கங்களை பூரா நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி. இப்போ பிளானை பார்க்கலாம். டுவெல் மந்த் கிராசரியில் முதல் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி, கிட்டத்தட்ட ஒரு இருபது வகையான மளிகை பொருட்கள். இதுக்கு என்னென்ன வருமானம் வருது அப்படின்னா, டெய்லியும் five percentage point five percentage refundable two two hundred days வந்துடும். ஆறாயிரம் மதிப்புள்ள கூப்பன் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆட்டோ பில்லில் உங்களுக்கு வந்து இன்கம் வந்துடும், சரிங்களா? அப்போது இந்த பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலெட்டில் வந்து மணி பேக் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து லோட் ஆகிட்டே வரும். இது மினிமம் நீங்கள் ஐநூறுரூவா வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் ஆஃப் ஆகி உங்களுக்கு அட்டோ அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மந்த்லி நிறுவனம் ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குதுன்னா மட்டும் நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லி நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அப்படி ரெஃபர் பண்ணுற பட்சத்தில் இந்த பேக்கேஜுக்கு கிட்டத்தட்ட வந்து ஐம்பது பிவி கொடுக்குறோம். ஒரு பிவியோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறுரூபா. ஸோ சாரி, ஒரு பிவியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. உங்களுக்கு ஐநூறுரூவா இதில் வந்து ப்ராஃபிட்டபுளாக கிடைக்கும். அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, எழுநூற்றம்பது, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இதில் வந்து ஒரு முப்பத்தி ஏழு வகையான மளிகை பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். பத்து முப்பத்தி ரெண்டு சாரி முப்பத்தி ரெண்டு வகையான மளிகை பொருட்கள் கிடைக்கும். சேம் அதே தான் உங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் பெர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டபிள் வந்துடும். அதை தாண்டி ஆறாயிரரூவா ஒருத்தருள்ளான கூப்பன் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஆட்டோப்பில் உங்களுக்கு இன்கம் வந்துடும். சீனியாரிட்டி பேஸ் பண்ணி ஐடிஸ் உள்ளே வர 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 சீனியாரிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு இன்கம் வந்துடும். அதே மாதிரி இது எல்லா பேக்கேஜும் காமனானது ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ். நீங்கள் வந்து டீம் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் எலிஜிபிள் ஆயிரும். அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ten thousand ten thousand plus பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படிங்கும்போது பதினோராயிரத்தி எட்நூறுரூவா நீங்கள் வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். பதினோரு எட்நூறுவாய்க்கு நீங்கள் வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வகையான மளிகை பொருட்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற இந்த நாற்பத்தேழு வகையான பொருட்கள் உங்களுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கிடச்சிரும். சேம் அதே தான் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரீஃபண்டபிள் அப்படிங்கும்போது பத்தாயிரம் தான் நம்ம கட்ட போகிறோம் ப்ளஸ் ஜிஎஸ்டி அது கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ங்கும் போது டெய்லி ஐம்பது ரூபா சாலிடாக நீங்கள் வந்து மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது மூலமாக நீங்கள் வந்து கம்பெனி நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அதிகமான வருமானம் வரும். அதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலாம், பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நம்ம நிறுவனத்தில் தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டுமே போதுமானது. இந்த மாதிரி ஒரு மூணு டேரக்ட் ரெஃபரல் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஆஃபர் பேக்கேஜில் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேரக்ட் ரெஃபரல் நீங்கள் வந்து இந்த ஆஃபர் பேக்கேஜில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து ஆஃபர் பேக்கேஜ் இருக்குது. அந்த பத்து ஆஃபர் ஆஃபர் பேக்கேஜில் எந்த பேக்கேஜில் வேணாலும் நீங்கள் ஒரு மூணு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க அப்படின்னா point five percentage two hundred days வர்றது அப்படியே உல்டாவா மாதிரி உங்களுக்கு வந்து முந்நூறு நாளைக்கு வந்துடும். அதாவது நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுப்போம். இந்த நீங்கள் வந்து மூணு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து நூற்றம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வரும். அதே மாதிரி ஆறு டேரக்ட் ரெஃபரல் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் டேஸாக மாறிடும், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் வரும். இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் பதினஞ்சு டேரக்ட் ரெஃபரல் வரைக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு ஆயிரம் நாள் வரைக்கும் உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லி ரிட்டர்ன் வந்துடும். சிம்பிள் பிளான். நீங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கொரிஸாக இருந்தாலும் கேளுங்க, அதுக்கான முழு விளக்கங்களை நான் வந்து பதிவிடுறேன். சரிங்களா? அதை தாண்டி இப்போ நமக்கு எந்த மாதிரியெல்லாம் கிராசரிஸ் கிராசரிஸ் வரும், இதெல்லாம் வாங்கினவங்களோட ஃபீட்பேக்கு, அவங்களோட ஃபோட்டோஸு அதெல்லாம் வந்து நான் பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். அதே மாதிரி இதில் ரெஃபர் பண்ணுறது மூலமாக வருமானம் வரும் பார்த்தீங்களா, அந்த வருமானத்தோட ஸ்க்ரீன்ஷாட்டு, சரிங்களா, என்னென்ன வருமானம் வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டையும் நான் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருட்கள் வந்து உங்களுக்கு நீட்டாக உங்கள் வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். நீங்கள் வீட்டு முன்னாடி இருந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலே போதுமானது.
நம்மளோட ப்ளா பிராண்டு ப்ளஸ் மற்றவங்களோட பிராண்டு, இது ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதுனால எல்லா பிராண்டும் மிக்ஸ் ஆகி வரும். நம்மளோட ஓன் ப்ராடக்ட் பூராமே நம்ம பிராண்டில் வரும், மற்றது எல்லாமே அவங்களோட பிராண்ட்லேயே வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டீமில் ரெஃபர் பண்ணி இன்கம் பார்த்தவங்க, சரிங்களா? இப்போ இந்த நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிபானி அப்படிங்கிறவங்க வந்து மூவாயிரரூவா வாங்கியிருக்கிறாங்க. சித்ரா அப்படிங்கிறவங்க வந்து நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அவங்களே எகைன் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கியிருக்கிறாங்க. நானூற்றி இருபத்தி அஞ்சு நம்மளுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படிங்கும்போது பதினஞ்சு பர்சன்ட் டிடக்ஷன் போக இப்போ ரெண்டாயிரரூவா வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இப்போ மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம். இந்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரரூவா ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பதினஞ்சு பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. நம்மளோட ஆஃபர் பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட நமக்கு வந்து வருது பார்த்துக்கோங்க. எல்லாமே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரீஃபண்டபிள் தான். இது பனைமரம் சார்ந்த பொருட்கள் மட்டும்தான் வரும். இது வந்து ஒன் டைம் வரும், சரிங்களா? மந்த் ஆன் மந்த் கிடைக்காது, ஒன் டைம் வரும். இதுக்கு வந்து கம்பெனி கொடுக்குறது வந்து இருபத்தஞ்சி பிவி, அதாவது இரநூத்தி ஐம்பது ரூபா பேர் மேட்ச் லிமிட் வந்து நமக்கு வந்து இந்த பொருட்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இதுக்கும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஆட்டோ பில்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் அது வரைக்கும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது பிவி கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது பிவி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஐ அறுபது பிவி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நபர் பேர் மேட்ச் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஆறுநூறுபா கிடச்சிரும், சரிங்களா? அதே சேம் தான் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆட்டோ பில் இன்கம் உங்களுக்கு கேரண்டீடாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம். நீங்கள் டீம் ஒர்க் எடுத்து பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்க நினைக்கும் போது வேறு லெவலில் உங்களுக்கான இன்கம் சிஸ்டம் வந்து பெருசாக மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட பேக்கேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராசரி கிட்டு வந்து நம்ம கொடுக்குறோம். மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி மதிப்பில் இருக்கிற கிராசரி கிட்டு வந்து நம்ம கொடுக்குறோம் பார்த்துக்கோங்க. அந்த கிராசரி கிட்டை நம்ம வந்து வாங்கும்போது ஒன் டைம் மட்டும் நாற்பத்தி ஏழு வகையான மளிகை பொருட்கள் வந்துடும், சரிங்களா? இந்த கிராசரி கிட்டை வாங்கும்போது ஒரு ஒன் டைம் மட்டும் நாற்பத்தி ஏழு வகையான மளிகை பொருட்கள் வந்துடும். இது ரீஃபண்டபிள் தான். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் எல்லாமே வரும். இந்த கிராசரி கிட்ட தான் நம்ம வந்து பத்தாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி பே பண்ணும்போது பன்னிரெண்டு மாதத்துக்கு கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ ஒன் டைம் வாங்குறதுக்கும் பன்னெண்டு மாதம் நமக்கு கிடைக்கிது. அப்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு முப்பது பிவி நம்ம கொடுக்குறோம். இதே நீங்கள் பத்தாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி பே பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நூறு பிவி கிடைக்கிது, சரிங்களா? அப்போ ஒரு ஜோடி பேர் மேட்ச் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஆயிரரூவா வந்துடும். இது போல் இது நான் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டு தான், ஓகேங்களா? இதை தாண்டி பலவிதமான ப்ராடக்ட் இருக்குது, கி பேக்கேஜ் இருக்குது. அதை தாண்டி உங்களோட வருமான திட்டங்கள் அதிகமானது இருக்குது. உங்களுக்கு என்ன உங்களுக்கு வந்து டவுட் இருந்தாலும் சரி, நிறுவனம் சார்ந்த எந்த கேள்விகள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் மாவட்டத்திலேயே ஒரு நல்ல லீடருக்கு கீழே வந்து உங்களோட வந்து நான் ஃபிட் பண்ணி கொடுத்துருவேன். அந்த லீடர் உங்களையும் உங்கள் டீம் மெம்பர்ஸையும் பெருசாக சம்பாதிக்க வைக்கிறதுக்கு அரும்பாடுபடுவாங்க. அதே மாதிரி எல்லா விதமான ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் அவங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணிங்கனால் மட்டுமே போதுமானது. அதை தாண்டி பெரிய பெரிய அளவில் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இணைந்து வெற்றி பெறலாம்.